விதை நெல் உற்பத்திக்கு காப்புறுதி திட்டம் அறிமுகம். விதை நெல் உற்பத்தி செய்யும் பண்ணைகளில் மேற்கொள்ளப்படும் நெற்செய்கைக்கு காப்புறுதி திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளிடமிருந்து கிடைத்த கோரிக்கைகளின் அடிப்படையில் இந்த காப்புறுதி திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. விதை நெற்செய்கைக்கு வெள்ளம், வறட்சி, நோய்கள், பூச்சி தாக்குதல்கள், இயற்கை பேரழிவுகள் மற்றும் காட்டு யானைகளினால் ஏற்படும் சேதங்களுக்கு இந்த திட்டம் காப்பீடு வழங்குகிறது. ஒரு ஏக்கர் நெற்செய்கைக்காக ஒரு போகத்திற்கு ரூபா 13,600 தவணை செலுத்துவதன் ஊடாக ஒரு ஏக்கருக்கு ரூபா 1,80,000 இழப்பீடாக பெற்றுக்கொள்ள முடியும் என விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை கூறியுள்ளது. இந்த விதை நெல் பண்ணைகளுக்கு காப்புறுதி பாதுகாப்பு பெற வேண்டுமானால் அவை விவசாய திணைக்களத்தின் விதைப்பதிவு சேவையில் கட்டாயம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்று அச்சபை வலியுறுத்துகிறது. விதை நெல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிப்பதன் மூலம் விவசாயிகளை செய்கையில் தக்க வைத்துக் கொள்வதே இதன் பிரதான நோக்கம் என்று விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை மேலும் தெரிவித்துள்ளது.